Hi hello friends, welcome to Keep Saving YouTube channel. இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு budget planning வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, ஒரு 10,000லேருந்து ஒரு 20,000க்குள்ள நான் சேலரி வாங்கிட்டு இருக்கேன், எனக்கு வந்துட்டு அந்த மந்த்தை என்ஜாய் பண்ணிட்டு ஹாப்பியாக வந்துட்டு ரன் பண்ணணும், அதுக்கு ஒரு monthly budget planning சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதில் ஒரு பர்டிகுலராக சிஸ்டர் வந்துட்டு நான் வந்துட்டு அதாவது அவங்க வந்துட்டு ஹோம் மேக்கராக தான் இருக்காங்க, அவங்க ஹஸ்பண்ட் மட்டும் தான் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து 20,000 வந்துட்டு சேலரி வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் நான் மாதம் மாதம் வந்துட்டு ஒரு 3,000 ரூபாய் சேமிக்கணுங்க. ஏன்னா வந்துட்டு எங்கள் வீட்டில் ரெண்டு பெண் குழந்தைங்கள் இருக்காங்க, அவங்களுக்காக வந்து கோல்டு சேவிங்ஸ்க்காக நான் வந்து கோல்டு சீட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ 3,000 ரூபாய் நான் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணணும். நான் 20,000 ரூபாய் எங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய சம்பளத்தில் அந்த மாசத்துக்கு எப்படி வந்துட்டு நான் கொஞ்சமாச்சும் பணத்தை மிச்சம் பண்ணி அந்த மாசம் எண்டு வரைக்குமே வந்துட்டு நான் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோவாக தான் இது இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீடியோவை எண்டு வரைக்கும் பாருங்க. ஒரு 20,000 சேலரி அந்த மாதிரி இருந்தாலும் சரிங்க, இல்லை நீங்கள் இதுக்கு மேலே கொஞ்சம் அதிகமாக சேலரி வாங்கிட்டு இருந்தீங்களாலும் சரி, உங்களுக்கு கண்டிப்பாக இந்த budget planning வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் மூலியமா எனக்கு ஹைப் பட்டன் கிரியேட் ஆகும். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஹைப் மூலியமாவும் இந்த வீடியோஸ் வந்து நிறைய பேருக்கு வந்துட்டு யூடியூபால ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதனால இந்த வீடியோக்கு எனக்கு நிறைய ரீச் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம ஒரு 20,000 ரூபாய் சம்பளம் வாங்குறவங்க 3,000 ரூபாய் சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு budget planning வீடியோ தாங்க இது. இப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா வந்து 20,000 சேலரி வந்து என்னோட ஹஸ்பண்ட் மட்டும் தான் வேலைக்கு போறாங்க. ஸோ இது வந்து ஒரு மாடரேட்டான சேலரி இல்லைங்களா? ஸோ இந்த சேலரியும் ஈஸியா வந்துட்டு 3,000 ரூபாய் சேமிக்க முடியும்னு நான் சொல்றேங்க. அது எப்படி ஒவ்வொரு மாசமும் நீங்க செலவுகளா கொண்டு போனீங்கன்னா கண்டிப்பா இந்த 3,000 ரூபாவை மேல எப்படி சேமிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த வீடியோல பாக்கலாங்க. ஸோ அவங்க என்ன ஃபர்ஸ்ட் உங்களுடைய சேவிங்ஸ் வந்து 3,000 சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா அந்த 3,000 வந்துட்டு நம்மளுடைய சேலரி வந்தோடனே ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சிடணும், சரிங்களா? அது வந்து அவங்க கோல்டு சீட்டுக்காக பே பண்றதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து வீட்டு வாடகை. இப்போ அவங்க வந்து ரெண்ட் ஹவுஸ்ல இருக்கிறதா தான் சொல்லியிருக்காங்க. பட் வந்து ரெண்ட் எவ்வளோ வந்துட்டு அவங்க கொடுத்துட்டு இருக்கிறதா அவங்க சொல்லலை. மோஸ்ட்லி இப்போ வந்துட்டு ஒரு 20,000 சேலரி வாங்குறாங்கன்னா ஃபர்ஸ்ட் அவங்களுடைய ரெண்ட் வந்து ஒரு 3,000லேருந்து ஒரு 4,000க்குள்ள இருந்தா மட்டும்தான் வந்துட்டு ஃபேமிலியை ஈஸியாக ரன் பண்ண முடியும். அதனால நீங்க வீட்டு வாடகை ஒரு 4,000 ரூபாய்க்குள்ள இருக்கிற மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. அடுத்து வந்து பால் செலவுங்க. இப்ப பால் வந்துட்டு நான் அந்த 1/4 லிட்டரு ஆவின் பர்பிள் கலர் வருது இல்லைங்களா, ஸோ அதுதான் போட்டிருக்கேன். 30 நாளைக்கு நம்ம கணக்கு பார்க்கும்போது நமக்கு 330 ரூபாய் வருங்க. பட் நான் வந்துட்டு ஒரு 400 ரூபாய் அதாவது ஒரு 70 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு 400 ரூபான்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா ஒரு மாசம் வந்து, அதாவது ஒரு நாள் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கூட ஒரு அரை லிட்டரா வாங்குவோம். அதனால நான் வந்துட்டு 400 ரூபாய் ரவுண்டப்பா பண்ணிருக்கேங்க. இப்ப நீங்க வந்து இப்போ குழந்தைங்க 2 பேர் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா பால் செலவு அதிகமாகுதாங்க. ஆனா நீங்க ஒட்டு மொத்தமா டெய்லி வந்துட்டு அரை லிட்டர் பால் வாங்காம நீங்க வந்து இந்த சத்து மாவு கஞ்சி வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஸோ என்னோட சேனல்ல வந்துட்டு சத்து மாவு கஞ்சி எப்படி ப்ரிப்பேர் பண்றதுன்னு சொல்லிட்டு நான் வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஸோ மேலே உங்களுக்கு ஐ கார்ட்லையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் வீடியோ லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. இது ரொம்பலாம் உங்களுக்கு செலவாகாதுங்க. நம்ம கம்பு, ராகி, சோளம் இந்த 4-5 பொருளை மட்டும் வச்சு நம்ம ரைஸ் மில்ல கொடுத்துட்டு வந்து நம்ம சத்து மாவு கஞ்சியா வீட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. ஸோ ஒரு டம்ளர் தண்ணிக்கு வந்து ஒரு டம்ளர் ஸ்பூன் அந்த மாவை நம்ம மிக்ஸ் பண்ணி அடுப்புல வச்சு காய்ச்சி நம்ம அப்படியே வந்து குடிக்கலாங்க. ஸோ காலையில ஒரு டைம் உங்க குழந்தைங்களுக்கு நீங்க டீ கொடுத்தாலும் சரி, இல்லை வந்துட்டு பாலா கொடுத்தாலும் சரிங்க, ஈவினிங் ஒரு கிளாஸ் நீங்க இந்த மாதிரி சத்து மாவு கஞ்சியா கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஆல்டர்னேட்டிவ் பண்ணி பண்ணி கொடுக்கும் போதுதான் நம்ம கொஞ்சமா பணம் வந்து சேவிங்ஸ் இது மூலியமா பண்ண முடியும். அதனாலதான் உங்களுக்கு வந்துட்டு நான் சத்து மாவு கஞ்சி உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு சொல்லி இந்த வீடியோல ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்து வந்துட்டு அரிசி இல்லைங்களா? ஸோ அரிசி வந்துட்டு நான் 600 ரூபாய் போட்டிருக்கேங்க. ஏன் 600 ரூபாய் போட்டேன்னா, இப்போ நம்ம ஒரு 4 பேர் இருக்க வீடா இருந்தா, அதாவது பெரியவங்க 2 பேர் இருந்து சின்ன குழந்தைங்க 2 பேர் இருந்தாங்கன்னா கண்டிப்பா வந்துட்டு நம்ம ஒரு மாசத்துக்கு 10 கிலோ அரிசியா நமக்கு தேவைப்படும். ஏன்னா எங்க வீட்டுல வந்துட்டு நாங்க அப்படிதான் இருக்கோம். எனக்கு வந்துட்டு ஒரு மாசத்துக்கு 10 கிலோ அரிசி தேவைப்படுங்க. ஸோ நீங்க வந்துட்டு ஒரு 10 கிலோ அரிசி, ஒரு 60 10 கிலோ அரிசி வந்துட்டு நீங்க 60 ரூபாய் நீங்க எடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு மாசத்துக்கான அரிசி செலவே பாருங்க உங்களுக்கு 600 ரூபாய் தாங்க. நான் சொன்னது வந்து 60 ரூபாய் சொல்லியிருக்கேன். பட் உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி, அதாவது 50 ரூபாய் இல்லைன்னா 55 ரூபாய் இந்த மாதிரி ரேட்ல இருக்கும்போது நீங்க அரிசி வாங்கினா கூட உங்களுக்கு இது மூலியமா இன்னும் ஒரு 100 200 இந்த மாதிரி உங்க பணத்தை நீங்க சேவிங்ஸ் பண்ணலாம். ஸோ உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்க அரிசியோட செலவை பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து சிலிண்டர் வந்துட்டு நான் 1000 ரூபாய் ரவுண்டப்பா பண்ணியிருக்கேங்க. ஏன்னா நம்ம டெலிவரி பாய்க்கு எல்லாம் அமௌண்ட் கொடுக்கறது அதெல்லாமே சேர்த்து தான் நான் 1000 ரூபாய் போட்டிருக்கேன். இப்போ மோஸ்டா வந்துட்டு 2 மாசத்துக்கு ஒரு டைம் தான் எல்லார் வீட்லயும் வந்து கேஸ் முடியும் இல்லைங்களா? ஸோ எங்க வீட்டுல அப்படிதான் முடிஞ்சிட்டு இருக்கு. அதனாலதான் உங்ககிட்டயும் நான் சொல்றேன். இப்போ மோஸ்ட்லி நீங்க வந்து 2 மாசத்துக்கு உங்க கேஸை கொண்டு போகலாங்க. அது எப்படி ஒரு கேஸ் வாங்கி 2 மாசத்துக்கு கொண்டு போறது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோட சேனல்ல வந்துட்டு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நான் உங்களுக்கு அந்த வீடியோ வேணும்னா மேலே ஐக்காலையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வீடியோ லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பா நீங்களும் உங்களுடைய கேஸை வந்து 2 மாசத்துக்கு கொண்டு போக முடியும். ஸோ நம்ம 2 மாசத்துக்கு ஒரு டைம் கேஸ் வாங்கும்போது நமக்கு ஒரு 500 ரூபாய் தான் மாசத்துக்கு நம்மளுடைய கேஸ் செலவு ஆகும் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். அடுத்து காய்கறி பிளஸ் பழங்கள். இப்ப வந்துட்டு காய்கறி பழங்கள் ரெண்டுக்கும் சேர்ந்து நான் வந்துட்டு 2000 ரூபாய் போட்டிருக்கேங்க ஒரு மாசத்துக்கு. ஸோ கண்டிப்பா வந்துட்டு காய்கறி எல்லாம் நம்ம வந்துட்டு டெய்லி வாங்கக்கூடாங்க.
டெய்லி வாங்கக்கூடாதுங்க. இப்போ டெய்லி நீங்க போய் காய்கறி வாங்கிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா வந்துட்டு உங்களுக்கு அதிகமாக தான் செலவாகும். நீங்க வீக்லி ஒன்ஸ் வந்து உங்களுடைய அந்த வாரத்துக்கான காய்கறி செலவை நீங்க வாங்கிக்கலாம். அதாவது வார சந்தை போடுவாங்க இல்லைங்களா? ஸோ வார சந்தையில வாங்கலாம். அப்படி இல்லைன்னா உழவர் சந்தை, உங்க வீட்டு பக்கத்துல உழவர் சந்தை, உங்க ஊர்ல உழவர் சந்தை இந்த மாதிரி இருந்ததுன்னா, ஸோ இந்த மாதிரி இடத்துல நீங்க காய்கறி வந்துட்டு அந்த வாரத்துக்கான காய்கறி நீங்க வாங்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு வந்துட்டு செலவு வந்து குறைவாதான் ஆகும். ஸோ உங்களுக்கு காய்கறி செலவே வந்துட்டு ஒரு மாசத்துக்கு நீங்க ஒரு 1500 ரூபாய் தாங்க கணக்கு வச்சுக்கணும். ஸோ மீதி இருக்க அந்த 500 ரூபாயில வந்து ஃப்ரூட்ஸ் வாங்கிக்கலாம், சரிங்களா? ஸோ குழந்தைங்க வீட்டுல இருக்கிறதுனால கண்டிப்பா நம்ம அவங்களுக்கு பழங்கள் கொடுக்கணும் இல்லைங்களா? ஸோ நீங்க இந்த 2000 ரூபாய்க்குள்ள அந்த மாசத்துக்கான காய்கறி செலவு பிளஸ் பழங்கள் இது எல்லாமே நீங்க அந்த மாதிரி தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு வரணுங்க. அடுத்து ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, நம்மளுடைய அந்த monthly budget பிளானிங்ல பெரிய ஓட்ட போடுறது என்ன விஷயம்னா, நம்மளுடைய கிராசரி ஐட்டம்ஸ். அதாவது ஒவ்வொரு மாசமும் நம்ம மளிகை சாமான் வாங்கும் போதுதான் நமக்கு பெரிய தலைவலியா இருக்கும் இல்லைங்களா? நாம ஒரு பிளானோட தான் போவோம். இந்த மாசத்துக்கு ஒரு 2000 ரூபாய்க்குள்ளதான் நான் வந்துட்டு அந்த மளிகை சாமானை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளானோட போவோம். ஆனா நாம வாங்கிட்டு வர்றது என்னமோ நாம நினைச்சதை விட அதிகமா தான் வாங்கிட்டு வருவோங்க. ஸோ இந்த மாதிரி மிஸ்டேக் நீங்க பண்ணாம இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் நீங்க கடைக்கு போறதுக்கு முன்னாடி உங்க கிச்சனுக்கு போய் என்னென்ன பொருட்கள்லாம் உங்க வீட்டுல வந்துட்டு காலியா இருக்குன்னு ஃபர்ஸ்ட் நீங்க செக் பண்ணுங்க. அதெல்லாம் கண்டிப்பா ஒரு பேப்பர்ல வந்துட்டு நீங்க லிஸ்ட் எழுதிக்கோங்க. இந்த மாதிரி லிஸ்ட் எடுத்துட்டு நீங்க மளிகை கடைக்கு போனா மட்டும்தான் நீங்க அந்த லிஸ்ட்ல இருக்க பொருளை மட்டும் தான் வாங்கிட்டு வருவீங்க. ஸோ எக்ஸ்ட்ரா பொருள் உங்க வீட்டுக்கு வராது, சரிங்களா? ஸோ நீங்க ஒரு மாசத்துக்கான மளிகை சாமானை எப்படி ஒரு 2500 ரூபாய்க்குள்ள முடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட்டா இருந்ததுன்னா, நான் ஆல்ரெடி என்னோட சேனல்ல வீடியோ போட்டிருக்கேங்க. கண்டிப்பா அந்த வீடியோல இருக்கிறத நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களாலேயும் ஈஸியா வந்துட்டு ஒரு 2500 ரூபாய்க்குள்ள அந்த மாசத்துக்கான மளிகை சாமானை உங்களால வாங்க முடியும். ஸோ நான் மேல ஐக்காலையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் உங்களுக்கு வீடியோ லிங்க் கொடுக்குறேன், மறக்காம அதுவும் செக் பண்ணி பாருங்க. அடுத்து வந்து பெட்ரோல் செலவு. ஸோ ஒரு 1000 ரூபாய் வந்துட்டு பெட்ரோல் செலவுக்காக எழுதியிருக்கீங்க. அவங்க வீட்டில் வந்துட்டு ஹஸ்பண்ட் மட்டும் தான் வேலைக்கு போறதா இருக்கனால, ஸோ ஒரு வண்டிக்கு நம்ம பெட்ரோல் அடிக்கிறதா இருக்கனால நான் ஒரு மேக்சிமம் லிமிட்டா வந்துட்டு 1000 ரூபாய் எழுதியிருக்கேன். ஸோ இது முன்ன பின்ன ஆனாலும் நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எண்ட்ல சொல்றேன், சரிங்களா? அடுத்து வந்து ஸ்நாக்ஸ். இப்போ நம்ம வீட்டுல குழந்தைங்க இருக்கனால நம்ம எவ்வளவுதான் வந்துட்டு ஹெல்த்தி ஃபுட்டு கொடுத்தாலும் கண்டிப்பா எப்படியோ ஒண்ணு கடையில வந்து ஸ்நாக்ஸ் கேட்பாங்க இல்லைங்களா? ஸோ ஸ்நாக்ஸ்ன்னு ஒண்ணு வாங்கி தான் கொடுத்தாகணும். அதனால ஒரு ஸ்நாக்ஸுக்கு நான் ஒரு 500 ரூபாய் எழுதியிருக்கேங்க. இதுக்கு மேல நம்ம தாண்டவே கூடாது, சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் ஹெல்த்தியா வந்துட்டு வீட்லயே வந்துட்டு ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு பாருங்க. ஒரு டைம் வந்து வேர்க்கடலை நீங்க அவிச்சு அவங்களுக்கு ஸ்நாக்ஸா கொடுக்கலாம். இல்லைன்னா நீங்க வந்துட்டு பச்சை பயிறு வந்து காலையில நீங்க வந்து தண்ணியில வந்து போட்டு ஊற வச்சிடுங்க. ஈவினிங் அவங்க ஸ்கூல் விட்டு வந்ததுனே அதை குக்கர்ல போட்டு ஒரு 2 விசில் தாங்க, 2 விசில் விட்டதுன்னே உப்பு மிளகு போட்டு அவங்களுக்கு அப்படியே வந்துட்டு ஒரு கிண்ணத்துல போட்டு ஸ்பூன் போட்டு கொடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்த நம்ம மாத்தினாதான் நாம பட்ஜெட் போடுறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செலவுகளை கண்டிப்பா உள்ள கொண்டு வர முடியும். அதனாலதான் உங்களுக்கு இதையும் ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். ஸோ அடுத்து வந்து நான்வெஜ்ஜுங்க. ஸோ நான்வெஜ் வந்து 1000 ருபீஸ் போட்டிருக்கேன். ஸோ இந்த 1000 ருபீஸ் வந்து கரெக்டா இருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ எல்லா வாரமே வந்துட்டு நம்ம சிக்கனோ அந்த மாதிரி ஃபிஷ்ஷும் சொல்லிட்டு ஒரே மாதிரி எடுக்க மாட்டோம் இல்லைங்களா? ஸோ ஒரு வாரம் வந்துட்டு நம்ம எக் வாங்குவோம், அதாவது முட்டை வாங்கி அதை முட்டை குழம்பு அந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். ஒரு வாரம் நம்ம சிக்கன் வாங்குவோம், ஒரு டைம் வந்துட்டு மட்டன் வாங்குவோம். இந்த மாதிரி நம்ம ஆல்டர்னேட்டிவா வாங்கும்போது ஒரு மாசத்துல கண்டிப்பா நம்மளுக்கு 1000 ரூபாய்க்குள்ள நம்ம அந்த நான்வெஜ் செலவு வர மாதிரி வச்சுக்கணுங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு சேலரி நமக்கு அந்த அளவுக்கு அதிகமா இல்லைங்களா? ஒருத்தர் மட்டும் தான் சேலரி வாங்கிட்டு இருக்காங்க, 20,000 சேலரி தான் வாங்கிட்டு இருக்காங்க. அதுலயும் நம்ம 3,000 வந்து சேவிங்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது கண்டிப்பா நம்ம வந்துட்டு ஒரு சின்ன சின்ன விஷயத்துலயும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகணும். ஸோ அப்பதான் நம்ம நினைச்ச மாதிரி சேவிங்ஸும் பண்ண முடியும் இல்லைங்களா? ஸோ நான்வெஜ்ஜுக்கு ஒரு மாசத்துக்கே உங்களுக்கு 1000 ரூபாய்க்குள்ள வர மாதிரி நீங்க கண்ட்ரோல் பண்ணிட்டு வாங்க. ஸோ அடுத்து கேபிளுங்க. ஸோ கேபிள் வந்து நான் 300 போட்டிருக்கேன். ஸோ 300 வந்துட்டு அது காமன் இல்லைங்களா? ஸோ இது வந்து கரெக்டாக தான் இருக்கும்னு நான் நம்புறேன். அடுத்த விஷயம் என்னன்னா அவுட்ஃபுட் பிளஸ் அவுட்டிங். இப்போ எப்படினாலும் வந்துட்டு நம்ம வீட்லயே சமைச்சு சாப்பிட முடியாது இல்லைங்களா? எப்பயோ ஒரு டைம் வெளியே சாப்பிடணும்னு சொல்லிட்டு நமக்கே ஆசை இருக்கும். ஒரு டைம் நம்ம வெளியே வாங்கிட்டு சாப்பிட்டா கூட எப்படினாலும் ஒரு மினிமம் 300 ரூபாய் கிட்ட நமக்கு அந்த வெளியே சாப்பிட்ற உணவுக்காக நமக்கு செலவு பண்ணணும் இல்லைங்களா? ஸோ அதுக்கு அது இல்லாம இப்ப நம்ம குழந்தைங்க வீட்டுல இருக்கனால மந்த்லி ஒன்ஸ் ஆர் டூ எப்படினாலும் அவங்க வெளியே கூட்டிட்டு போக சொல்லுவாங்க. வெளியே கூட்டிட்டு போனா நம்ம எப்படினாலும் ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கணும் அவங்களுக்கு. அதுக்கெல்லாமே சேர்ந்து ஒரு மாசத்துக்கு நம்ம 1000 ரூபாய் தாங்க கணக்கு வச்சுக்கணும். அந்த 1000 ரூபாய்க்குள்ளதான் அந்த மாசத்துக்கான நம்ம வெளியே போறது, அவுட்டிங் போறது, இல்லை வெளியே இருந்து ஃபுட் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது, இது எல்லாத்துக்குமே நம்ம வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இதுக்கு மேல தாண்டாம நம்ம பார்த்துக்கிட்டா நம்மளுடைய சேவிங்ஸை நாம நினைச்ச மாதிரி கொண்டு போக முடியும். அடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னா மெடிக்கல் எமர்ஜென்சி ஃபண்டுங்க. இப்போ மெடிக்கல் எமர்ஜென்சின்னு இதை பர்டிகுலரா நான் சொல்ல விரும்பல. டக்குன்னு ஒரு ஃபெஸ்டிவல் வருது, இல்லைன்னா ஒரு மேரேஜ் வருது, இந்த மாதிரி ஒரு எதிர்பாராத ஒரு நிகழ்வுக்காக நம்ம ஒவ்வொரு மாசமும் உங்க சேலரியில இருந்து ஃபர்ஸ்ட் நீங்க எடுத்து வைக்கிற பணம் எதுவா இருக்கணும்னா சேவிங்ஸுக்காக நீங்க எடுத்து வச்சுட்டு அடுத்த பணம் எதுனா உங்களுடைய எமர்ஜென்சி ஃபண்டுக்காக நீங்க கண்டிப்பா எடுத்து வச்சிடணுங்க. சரிங்களா? இப்போ இந்த மாசம் நீங்க 1000 ரூபாய் வந்துட்டு ஒரு பர்ஸ்ல போட்டு வைக்கிறீங்க, ஒரு எமர்ஜென்சி ஃபண்டுக்காக நீங்க போட்டு வைக்கிறீங்கன்னா இந்த மாசத்துக்கு உங்களுக்கு எந்த ஒரு செலவும் வரல. அதாவது குழந்தைங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறது, இல்லைன்னா எந்த ஒரு மெடிக்கல் செலவு உங்களுக்கு வரல, இல்ல ஒரு ஃபெஸ்டிவல் வரல, ஒரு மேரேஜ் வரல, அந்த மாதிரி எந்த ஒரு செலவும் வரலன்னா அந்த பணத்தை நீங்க அப்படியே அதே பர்ஸ்ல போட்டு வைங்க. இப்ப அடுத்த மாசம் ஏதோ உங்களுக்கு ஒரு கல்யாணம் வருது, நீங்க மொய் வைக்கணும் அப்படின்னா அந்த பர்ஸ்ல இருந்து அந்த பணத்தை நீங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மாசமும் கண்டிப்பா வந்துட்டு ஒரு எமர்ஜென்சி ஃபண்டுன்னு சொல்லி எடுத்து வைக்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? இந்த மாதிரி எமர்ஜென்சி ஃபண்டை நீங்க எடுத்து வச்சாதான் டக்குன்னு யாருக்கிட்டையும் கடன் வாங்காம நம்ம பணத்துல இருந்து நாமளே வந்துட்டு சந்தோஷமா அந்த செலவுகளை பண்ண முடியும். அதனாலதான் சொல்றேன், நீங்க எவ்வளவு கம்மியா சம்பளம் வாங்கினாலும் சரிங்க, உங்களுடைய சம்பளத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 500 ரூபாவோ இல்ல ஒரு 200 ரூபாவோ அந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி ஃபண்டுன்னு சொல்லிட்டு கண்டிப்பா ஒவ்வொரு மாசமும் எடுத்து வைங்க. சரிங்களா? அடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னா கையிருப்பு. எல்லாத்துக்கும் நம்ம எவ்வளவுதான் பட்ஜெட் போட்டு எடுத்து எடுத்து வச்சாலும் நம்ம பர்ஸை நம்ம காலியாவா வச்சுட்டு இருக்க முடியும்? எப்படினாலும் ஒரு பர்ஸ்ல ஒரு 100 500 நம்ம போட்டு வைக்கணும் இல்லைங்களா? ஸோ அதுக்காக ஒரு மாசத்துக்கு ஒரு 1000 ரூபான்னு சொல்லிட்டு கையிருப்புன்னு எடுத்து வச்சிருக்கேங்க. டக்குன்னு வந்து ஒரு கடைக்கு போறோம், ஒரு எமர்ஜென்சிக்காக நம்ம ஏதோ ஒரு வாங்கணும். இப்போ குழந்தைங்களை நம்ம கடைக்கு கூட்டிட்டு போறோம், ஒரு சாக்லேட் கேட்கறாங்க, ஒரு பிஸ்கட் கேட்கறாங்கன்னா அதுக்கு நம்ம பணம் வேணும் இல்லைங்களா? ஸோ அதுக்கு நம்ம பர்ஸ்லயோ நம்ம கையிலயோ வந்துட்டு ஓரளவுக்கு மணி இருக்கணும். அதனாலதான் ஒரு ஹஸ்பண்ட் கிட்ட ஒரு 500, ஒரு ஒய்ஃப் கிட்ட ஒரு 500 வந்துட்டு ஒவ்வொரு மாசமும் நம்ம கையில வச்சுட்டே இருக்கணும், சரிங்களா? ஸோ அதுக்காக நான் வந்து கையிருப்புன்னு சொல்லிட்டு ஒரு 500 ரூபாய் 500 ரூபான்னு சொல்லிட்டு ஒரு 1000 ரூபாய் மொத்தமா எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இந்த கால்குலேஷன் பாருங்க, மொத்தமா நமக்கு 16,300 ரூபாய் வருதுங்க. இந்த monthly budget பிளானை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு வந்துட்டு தேவையான செலவுகள், உங்களுடைய ஆசைகளுக்கான செலவுகள் எல்லாத்துக்குமே வந்துட்டு உங்களுக்கு 16,300 ரூபாய் தான் ஆகும், சரிங்களா? பேலன்ஸ் பாருங்க, 3,700 ரூபாய் இருக்கு. அந்த சிஸ்டர் வந்துட்டு கோல்டு சீட்டுக்காக நான் வந்துட்டு ஒரு 3,000 ரூபாய் பே பண்ணணுமா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நீங்க கண்டிப்பா இந்த பேலன்ஸ்ல இருந்து அந்த 3,000 ரூபாய் பணத்தை நீங்க உங்களுடைய கோல்டு சீட்டுக்காக, உங்களுடைய குழந்தைங்களுக்காக நீங்க யூஸ் பண்ணிட்டு வரலாம், சரிங்களா? ஸோ பேலன்ஸ் பாருங்க, உங்களுடைய கோல்டு சீட்டு நீங்க பே பண்ணிட்டோம், உங்களுடைய பேலன்ஸ் பாருங்க ஒரு 700 ரூபாய் இருக்கு. அந்த 700 ரூபாவை நீங்க உண்டியல் சேவிங்ஸ் மாதிரி பண்ணிட்டு வரலாம், சரிங்களா? ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தாங்க, இப்போ பெட்ரோலுக்கு வந்து 1000 ரூபான்னு சொல்றது ஒரு பர்டிகுலராக தான் நான் போட்டிருக்கேன், அதில் முன்ன பின்ன ஆகும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? ஸோ இந்த பேலன்ஸ் இருக்க இந்த 700 ரூபாயில வந்து நீங்க இந்த மாதிரி உங்களுடைய செலவுகளுக்கு கொஞ்சம் அதிகமாயிடுச்சுன்னா அந்த பணத்தை நீங்க இதுல இருந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்க ஒவ்வொரு மாசமும் budget plan போட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய சேவிங்ஸுக்கும் நீங்க எடுத்து வச்சுட்டு அந்த மந்த்தை நீங்க என்ஜாய் பண்ணி கண்டிப்பா ரன் பண்ண முடியுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோல வந்துட்டு ஒரு 20,000 சேலரி வாங்குறவங்க கூட ஈஸியா வந்துட்டு ஒரு 3,000 ரூபாய் சேவிங்ஸும் பண்ணிட்டு வீட்டு செலவுகளையும் எப்படி பட்ஜெட் போட்டு ரன் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஒரு monthly budget planning உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முழுமையா நம்புறேன். கண்டிப்பா இந்த budget plan உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.